Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். வீட்டுக்கு வர்றாரு வானதி அண்ணன். அந்த நேரம் வானதி உள்ளே வர்றாங்க. வானதியை பார்த்ததும், ஏண்டி உனக்கு எவ்வளோ நெஞ்சழுத்தம், இன்னும் அவன்கிட்ட பழக்கம் வச்சுக்கிட்டு இருக்கியா? நான் தான் அவனோட பேசக்கூடாது பழகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொல்லி வானதி வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோமே அடிக்க போகிறாரு. இங்கே பாரு, அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான், நடக்கிற கதையே வேற அப்படின்னு சொல்லவும், என்னடி எதிர்த்து பேசுகிற அளவுக்கு வந்துட்டியா அப்படின்னு கேட்குறாப்புல. உனக்கு என்ன பயப்படணும், நீ என்ன இவ்வளோ பெரிய எரும மாடு மாதிரி வளர்ந்துட்ட, இன்னும் அப்பா சம்பாத்தியத்தில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, கூடவே ஒரு 4 பொறுக்கியெல்லாம் சுற்றிக்கிட்டு கூடவே வச்சுக்கிட்டு இருக்க, நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் கொடுக்குறியா? என்னை லவ் பண்ணுறவன் சுயமாக தொழில் வச்சு ஒரு கடை போட்டு உக்காந்துருக்கான், நீ அது கூட இல்லை, தேவையில்லாமல் வெட்டித்தனமாக சுற்றிக்கிட்டு ஊர் சுற்றிக்கிட்டு இன்னும் அப்பா சம்பாத்தியத்தில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. உனக்கே இவ்வளவு திமிருனா அவனுக்கு சுயமாக உழைக்கிறவனுக்கு எவ்வளோ திமிர் இருக்கும். அவன்கிட்ட என்ன குத்தத்தை கண்டுபிடிச்ச அவனை நான் லவ் பண்ணக்கூடாது அப்படின்னு நீ எப்படி சொல்லலாம்? எனக்கு அவனை தான் பிடிச்சிருக்கு, அவனை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், நீங்கள் யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிறாப்புல. எவ்வளோ வாய் திமிரா பேசுகிறா பத்தியா, இவ்வளவுக்கும் நீ கொடுத்த இடம் அப்படின்னு அவ அம்மாவை சொல்கிறாரு. ஆமாம், என்னமோ நேற்று போய் வீட்டில எல்லாம் ரொம்ப ரகலை பண்ணிட்டு வந்தியாம்ல, வச்சு செஞ்சாங்களா உன்னைய? நீ பாண்டி எங்கே இருக்கேன் அப்படின்னு கேட்டதுக்கே உன்னைய அடித்து குளிப்பாட்டி துவைச்சி விரட்டி விட்டாங்க. அப்படி இருக்கிற வீட்டில் போய் நீ அவனுக்கு ஏதாவது ஒரு டார்ச்சர் பண்ணுன உன்னைய உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. என்னமோ நீ சுற்றி 4 பொறிக்கையில் வச்சுருக்கறதுனால நம்ம நினச்சதை சாதிச்சிடலாம்னு நினைக்கிறியோ அப்படின்னு சொல்லவும், ஏண்டி சொல்ல சொல்ல திமிராவா பேசிக்கிட்டு இருக்க, எவனுக்கோ ஒருத்தனுக்காக கூட பிறந்த அண்ணனையே தூக்கி எறிஞ்சு பேசுறியான்ட்டு அவங்க அம்மா போட்டு அடிக்கிறாங்க வானதியை. அவங்க அப்பாவும் இவெல்லாம் திருந்தவே மாட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் எவ்வளவோ நானும் அடித்து பார்த்துட்டேன் திருந்தவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லவும், இவளை வெளியே விட்டால் தானே இவ இஷ்டத்துக்கு ஆடுவா, இவளை ரூம்புக்குள்ளே போட்டு பூட்டிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக இழுத்து கொண்டு போய் ரூம்புக்குள்ளே போட்டு பூட்டிடுறாப்புல வானதி அண்ணன். நீ படித்து கிழிச்சது போதும், வெளியே விட்டா தானடி அவனை போய் கல்யாணம் பண்ணுவ, நீ வீட்டுக்குள்ளே கிடந்து சாடி அப்படின்னு சொல்லவும், அப்போ தான் வானதி சொல்கிறாங்க, நீ வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டிட்டாப்புல நான் பாண்டியனை மறந்துடுவேனா, என் உயிரே போனாலும் பாண்டியன் தான் எனக்கு உயிர் அப்படின்னு சொல்கிறாப்புல. எங்க அதையும் பார்ப்போம்டி, நீ வீட்டை விட்டு வெளியே போனால் தானடி அவனை கல்யாணம் பண்ணுவ, இருடி உனக்கு சீக்கிரத்தில் ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணுற வரையும் உன்னை இந்த ரூம்பை விட்டு நாங்கள் வெளியே அனுப்ப போகிறதில்ல அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவும் இவளை பூட்டி வச்சதாண்டா சரி, நான் எனக்கு இந்த யோசனையே வரலை, இவளை ரூமுக்குள்ளே வச்சு பூட்டி வச்சு இனிமேல் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் இவ ரூம்பையே திறக்கணும், நீ படித்ததெல்லாம் போதும் பேசாமல் இருடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மானம் போகுது, போயும் போயும் ஒரு பிச்சைக்காரனை லவ் பண்ணிக்கிட்டு திரியிற அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு அவங்களும் வந்து அம்மா மயன் அப்பா 3 பேருமே வந்து வானதிக்கு எதிராக தான் இருக்காங்க. இவ்வளோ நாளாக வெளியில் வானதி போய்கிட்டு இருந்தாங்க, கொஞ்சம் தைரியம் இருந்துச்சு. இப்போ ரூமுக்குள்ளே வச்சு பூட்டவும் என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியலை.
இனிமேல் நம்ம பாண்டியனை பார்க்க முடியுமா? இல்லை இவன் ஏதாவது ஒரு பொறுக்கி பையில கொண்டாந்து வீட்டிலே வச்சு கூட சத்தம் இல்லாமல் நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு போடுவாங்க. ஏன்னா குடும்பமே அப்படியாப்பட்ட குடும்பம், என்ன செய்கிறது அப்படின்ட்டு ஒன்றுமே புரியலை. அப்பா அவன் அண்ணன் போகையிலே சொல்லிட்டு போகிறாப்புல, ஏண்டி அவன் உயிரோடு இருந்தால் தானே அவனை நீ கல்யாணம் பண்ணிக்கிறவ, அவனை புணமாக்கிட்டா நீ மறந்துடுவேல அப்படின்னு சொல்லிட்டு வேற போயிருப்பாப்புல. பாண்டியனுக்கு எதுவும் உயிருக்கு ஆபத்தை கொண்டு வந்துருவானோ? ஏன்னா இவன் சொன்ன மாதிரியே செய்கிறவன் தான், இவன் ஒரு ரவுடி பைய. பல வாக்குலையும் பாண்டியனை நினச்சி ரொம்ப மனசு உடஞ்சி போகிறாங்க. என்னடா பண்ணுறதுன்னு அவங்களுக்கும் குழப்பத்தில் இருக்காங்க. இப்போ அவங்க அம்மாவை கூப்பிட்டு கதவை திறந்து விட சொல்கிறாங்க. அவங்களும் கதவை திறக்கவே மாட்டேங்கிறாங்க. இங்கே பாரு, நீ கதவை திறக்கலைன்னா நான் செத்து போவேன் அப்படின்னு சொல்லவும், அடியே குலைக்கிற நாய் கடிக்காது, நீயாவது சாகிறதாவது, எங்களை கொன்று விட்டாவது நீ போவே ஒழிய நீயாவது சாகிறதாவது அப்படிங்கிறாப்புல. அம்மா இப்படி சொல்லாதம்மா, நான் செத்துருவேன் அப்படிங்கிறாப்புல. எங்கடி முடிஞ்சாதை பண்ணுடி, நீயாவது சாகிறதாவது அப்படிங்கிறாப்புல. தோதா அவங்க அப்பா வந்து அவங்க வீட்டில் வந்து மூட்டை பூச்சி தொந்தரவு தாங்க முடியலைன்னு சொல்லிட்டு ஏற்கனவே பூச்சி மருந்து வாங்கி வச்சுருப்பாரு. அந்த பூச்சி மருந்து ரூம் அவங்கள பூட்டி வச்ச ரூமில் தான் இருக்கும். அதை பார்த்துறாங்க. அதை எடுத்தும் காமிக்கிறாங்க அவங்க அம்மாவுக்கு முன்னாடி. இங்கே பாரு, இந்த பூச்சி மருந்தை குடிச்சிட்டு நான் உயிரை விட்டுருவேன், ஒழுங்காக கதவை தர அப்படின்னவும், அப்படி செத்தாலும் பரவாயில்லடி சாடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவள் செய்ய மாட்டான்றது இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அவசரத்தில் எடுக்கிற முடிவு எதுவுமே யோசித்து பண்ண மாட்டாங்கல்ல. இவங்க அவங்க அம்மாவே இப்படி சொல்லவும் சான்னு சொல்லவும் அவங்க கொஞ்சம் கூட யோசிக்காமல் பாட்டில் ஓப்பன் பண்ணி கடகடன்னு மருந்தை குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டு டப்பாவை தூக்கி கீழே போட்டுட்டு, நான் மருந்தை குடிச்சிட்டேன், இனி என்னை காப்பாற்ற முடியாது, நான் உயிரோடு இருக்கிறதுனால தானே என்னை வச்சு பூட்டினீங்க, இன்னி உங்கள் மனசு திருப்தி தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லிட்டு அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. கொஞ்சம் கூட வானதி அம்மா எதிர்பார்க்கல. உடனே கதவை திறந்து பார்க்குறாங்க. வாயிலேருந்து நொர நொறையாக தள்ளுது. அப்படியே வானதி எந்திரிடி எந்திரிடி அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அவங்க பேச்சு மூச்சு இல்லை. உடனே வானதி அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி ஆட்டோவை கொண்டு வர சொல்லி ஆட்டோவில் போட்டு தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்க்குறாங்க. பாண்டியன் கடையில் வேலை பார்த்தவர் பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணுறாரு. பாண்டியா, இங்கே வந்து வானதி ஏதோ மருந்தை குடிச்சிருச்சாம்ப்பா, ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிருக்காங்க, ரொம்ப சீரியஸாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, சொல்லிக்கிட்டு இருந்தாங்கப்பா. நான் விசாரித்த வரையிலையும் வந்து என்ன பிரச்சனைன்னு தெரியலை, ஏதோ அவன் அண்ணன் அடிச்சு போட்டு ரூம்குள்ளே போட்டு பூட்டி போட்டானா அப்படின்னு சொல்லவும், என்னென்னு சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது உண்மையா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் பாண்டியா, அவங்க வீட்டுக்கு முன்னாடி பயங்கர கூட்டமாக இருக்குது. இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாரு. அப்போ வீட்டில் உள்ளவங்ககிட்ட எல்லாம் விஷயத்த சொல்கிறாரு. என்னடா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, இந்த படுவாவி பையன் நேற்று இங்கே வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணேன், ஆனால் அந்த பிள்ளை மருந்தை குடிக்க போகிற அளவுக்கு பண்ணியிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு, எந்த ஆஸ்பத்திரின்னு கேட்டியாடா அப்படின்னவும், கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லவும் அவருக்கு பேச்சே வரலை. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆஸ்பத்திரி கிளம்புறாங்க. ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. அங்கே போனதும் வந்து அவங்க அண்ணன் வந்து வெளியிலே நின்றுட்டு 4 பொறுக்கிகளோட வெளியவே நின்றுட்டு, டேய் உள்ளே போகக்கூடாதுடா, உன்னை மறக்கணும்னு சொன்னதுக்கே அவள் மருந்தை குடிச்சிட்டா, இப்போ போய் அவட்ட சீனை போடணுங்கிறியா, இங்கே ஒரு அவள் செத்தாலும் சாகட்டும்னு விடுவோமே ஒழிய உனக்கு மட்டும் அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லவும் பாண்டியனுக்கு சுள்ளுன்னு கோவம் வருது.
என்னடா சொன்ன, நானும் பொறுமையாக நீ வீட்டில் வந்து சண்டை ஓட்டதுக்கே உன்னை வந்து நான் அடித்து குளிப்பாட்டி இருக்கணும்டா, அதை போனால் போகுதுன்னு நான் வீட்டில் உள்ளவங்களாம் அதை பொறுமையாக போடா அப்படின்னு சொன்னதுனால தான் இவ்வளோ நேரமாக நான் பொறுமையாக நின்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நடேசன் இவன்ட்ட என்னடா பேச்சு, வாடா உள்ளே போவான், இவன் அதுக்கு மீறி என்ன பண்ணுவேன்னு பார்ப்பான். இங்கே ஒரு எங்களை உள்ளே போய் பார்க்க விடலைனாக்கும் உன்னை இந்த இடத்துல போலீஸில் நீ தான் மருந்தை கொடுத்து கொண்டோம்ன்ற போலீஸ் ஸ்டேஷனில் பெட்டிஷன் கொடுத்துருவான். ஒழுங்காக நாங்கள் பார்த்துட்டு ஒன்றுமே பண்ண மாட்டோம், அவன் நல்லா இருக்கான்னு கேள்விப்பட்டால் நாங்கள் எல்லாரும் வெளியே போயிடுவோம், அது வரையும் மரியாதையாக வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இரு, இல்லை குடும்பத்தோடு உள்ளே தூக்கி வச்சுருவான் அப்படின்னு சொல்லவும் சரி வேறு வழி இல்லைன்ட்டு அந்த பொறிக்கியலும் பக்கத்தில் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, விட்டுரு அவங்க தான் பார்த்துட்டு போகிறோங்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே விட சொல்லிடுறாங்க. சரின்ட்டு எல்லாருமே உள்ளே பார்க்க வர்றாங்க வானதியை. அப்போ தான் வானதி முழிச்சு பார்க்குறாங்க. அவங்க அம்மாவும் அப்பாவும் ஓடி போய் இப்படி பண்ணுவேன் நான் நினச்சி கூட பார்க்கலையேடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அழுகுறாங்க. உடனே வானதி சொல்கிறாங்க, இப்போ பாரு என் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை, இப்பையும் நீ என்னைய பாண்டியனை கல்யாணம் பண்ணி கொடுக்கலன்னா இப்போ காப்பாற்றிருக்கலாம், அடுத்த நிமிஷமே என் உயிரை விட தயங்க மாட்டேன், ஒழுங்காக மரியாதையாக சொல்கிறேன், என்னைய வந்து பாண்டியனோட ஒன்று சேர்த்து வைங்க, இல்லைனாக்கும் என் உயிரை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க அம்மாவும் அப்பாவும் அவங்களுக்கு மனசு கேட்கல, இருக்கிறது ஒரு பொண்ணு, அதையும் நம்ம சாக விட்டுறக்கூடாது, சரி அவளுக்கு மனசுக்கு பிடிச்சவனோட வாழணும்னு நினைக்கிறா, கட்டி வச்சிருவோம், கஷ்டமோ நஷ்டமோ அவள் தானே அனுபவிக்க போகிறா, உயிரோடையாவது இருப்பாள்ல, அதையாவது நம்ம பார்க்கலாம், இனிமேல் அவள் விருப்பத்துக்கு மாறா நம்ம எதுவும் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உன் விருப்பப்படியே வந்து நீ நல்லபடியாக குணமாகி எந்திரிச்சு வா, அதுக்கப்புறம் உன்னைய பாண்டியனோடையே நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்படி நம்ப சொல்கிற, என் தலையில் அடித்து நீ சத்தியம் பண்ணுங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு வானதி வந்து சத்தியம் பண்ண சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பாண்டியன், சேரன், சோழன், பல்லவன், நடேசன், நிலா எல்லாரும் உள்ளே வர்றாங்க. அவங்கள பார்த்ததும் வானதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ பாண்டியன் போய், வானதி ஏன் இப்படி பண்ண, உனக்கு என்ன பைத்தியமா, ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்த அப்படின்னு சொல்லிட்டு வானதியை போய் பாசத்தோட கையை பிடிக்கிறாங்க.